bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் நமது நண்பருமான செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
அரசியல் பார்வையில ஒரு சின்ன இடைவேளை, அதாவது நீங்க வந்து கொஞ்சம் பிஸி ஆயிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா உங்களோட பதிவுகள் வந்து தொடர்ச்சியா வந்து முகநூல் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், எந்த ஒரு கரண்ட் ட்ரெண்டிங் நியூஸ்னாலும் அதுக்கு வந்து உங்களோட கருத்து தெரிவிச்சிருக்கீங்க. அது எப்படி நீங்க ட்ரெண்டிங்ல இருக்குன்னு காட்டுறீங்களா, இல்ல நியூஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
நிச்சயமா. அதாவது வந்து அது மட்டும் இல்லை, அருவிக்கு மடை போடக்கூடாது. அருவி மடை தடை போடக்கூடாது, அதாவது தடை போடக்கூடாது.
ம் ம்
மடை திறந்து வெள்ளமாக போயிட்டே இருக்கணுங்கிறக்காகத்தான் இந்த சமூகத்துக்கு வந்து நம்மளோட கருத்துக்களை சொல்லிகிட்டே இருக்கணும்.
ம்
நம்மளோட பார்வையில் ஆஸ் அ பத்திரிகையாளன் அப்படிங்கிற பார்வையில் வந்து இது என்னென்னு நம்ம விழிப்புணர்வு, ஆமாம், சொல்லிகிட்டே இருக்கணும்.
எப்பவுமே விழிப்புணர்வு இருக்கணும், நியூஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ம்
ஒரு 100 பேருக்காவது நம்மளோட கருத்துக்கள் போய் சேரணும். இது உண்மையா பொய்யா, இதை எப்படி எடுத்துக்கலாம், மக்களுக்கு இது என்ன பயனடையும், சமூகத்துக்கு சமூக நீதி காக்கப்படுமா அப்படிங்கிற அந்த ட்ரெண்டில் வந்து நம்ம போயிட்டே இருக்கணும். அப்போ வந்து மக்கள் அதை புரிஞ்சுக்குவாங்க. இது கரெக்டு, இது நல்லது, இது வேண்டாம், இது வேணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஸ்டாண்டு. அதுதான், அதுக்காகத்தான் நான் அதை போடுறது. அதாவது
இப்ப மீண்டும் ஒரு ட்ரெண்டிங்கான சப்ஜெக்ட், ராகுல் காந்தி வர்சஸ் அமித்ஷா. அதாவது ராகுல் காந்தி பேசுனதை மேற்கோள் காட்டி, அதாவது வந்து அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, தொடர்ச்சியா நீங்க வந்து அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கிறதை விட நீங்க கடவுள் பெயரை உச்சரித்தீங்கன்னா மோட்சத்துக்கு போயிடுவீங்கன்னு சொல்றாரு.
ம் ம்
ஆனா இது இவர் அதற்கு வந்து பதிலளிக்கும் வகையில், அதாவது பதிலளிக்கும் வகையில்ன்றதை விட நெத்தி அடின்ற மாதிரி ஒரு பதில் அடிச்சிருக்கிறாரு. அதாவது எப்படின்னா, இந்த மாதிரி அப்பேற்பட்ட மோட்சம் எனக்கு தேவையில்லை, அம்பேத்கரை பற்றி நான் சொல்லும் போது அரசியல் சாசனம் தலை நிமிர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க? அதை தொடர்ந்து இப்ப வந்து அப்படியே அதை தமிழகத்துக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னா திருமாவளவனும் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னொன்னு udhayanidhi stalin அவர்களும் வந்து அமித்ஷா வந்து டூரிஸ்ட் கைடு வேலை பாக்குறாருன்னு ஓப்பனாவே ஒரு கலோக்கியலா அடிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது நல்ல கொஸ்டின். இது நல்ல நேரத்தில் வரக்கூடிய செயல்பாடாக தான் நான் பார்க்குறேன். அதாவது நாடாளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் வந்து இந்தியா கூட்டணி இருக்கிற எல்லா உறுப்பினர்களுமே சரி, கிட்டத்தட்ட 230 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 230 பேருமே தன்னோட கையில் வந்து அரசியல் கான்ஸ்டியூஷன் புக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. அது வந்து அதை எரிச்சல் ஊட்டும் அவங்களுக்கு வந்து. ஏன்னா அவங்களோட கொள்கைப்படி சித்தாந்தப்படி இந்துத்துவா அப்படிங்கிறத போது அம்பேத்கர் வந்து எதிரியாக தான் தெரிவாங்க அவருக்கு. அப்போ பார்க்குற போது பார்த்தீங்கன்னா அந்த புக்கே அவங்களுக்கு வந்து உறுத்தலாக இருக்குது. இப்போ யார் எடுத்தாலும் இப்போ சமீபத்தில் வந்து பிரியங்கா காந்தி பதவியேற்றாங்க. அது பதவியேற்கிற போது கூட அந்த புக்கை எடுத்து வச்சுட்டு பதவியேற்றாங்க. அது வந்து அவங்களுக்கு உறுத்தலாக இருக்குது. அது சொல்ல முடியாது, வெளியே சொல்ல முடியாது, வெளிக்காட்ட முடியாது, அதை கொண்டு வராத, செய்யாத அப்படின்னு பார்லிமெண்ட்டில் சொல்ல முடியுமா?
ஆனா அம்பேத்கரை தவிர்த்துட்டு இந்திய அரசியலை பார்க்கவே முடியாதுல்ல.
நிச்சயமாக பார்க்க முடியாது.
ம்
இந்த நூற்றாண்டு காலம் முதல் அதை வந்து கிட்டத்தட்ட பார்லிமெண்ட்லையும் சரி சட்டசபையிலும் சரி அம்பேத்கர் பேசாத எந்த பார்லிமெண்ட்டும் இல்லை, எந்த சட்டசபையும் இல்லை அப்படிங்கிறது தான் இதை நிதர்சனமான உண்மை. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் சமீப காலமாக வந்து இந்தியா கூட்டணியை சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களும் அத்தனை மாநில உறுப்பினர்களும் வந்து அந்த கான்ஸ்டியூஷன் புக்கை காட்டி பேசுகிறத வந்து அவங்களுக்கு வந்து இந்துத்துவம் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது வெளிப்படையாக அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் பழமொழி சொன்னால் அதை வந்து எரிச்சலை தான் ஊட்டும், எல்லா இடங்களும் எரிச்சலை ஊட்டும்.
அதான் சொல்ற, எரிச்சலை ஊட்டுகிறது,
அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து அமித்ஷா அந்த ஒரு பேச்சாக இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். அது வந்து அதனோட உச்சந்தான் அதனோட பேச்சாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து கடவுள் கொள்கை உள்ளவர்கள். அது எஸ்பெஷலி வந்து இந்துத்துவம் கடவுளை வேண்டுறவங்க. அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் வந்து அதுக்கு நேர்மறையாக இருக்கிறாரு. இது வந்து பிறப்பால் ஒருத்தன் வந்து உயர்வு தாழ்வு அப்படிங்கிறது அவங்களோட கொள்கை. பிறப்பால் எவனுமே உயர்வும் இல்லை தாழ்வும் இல்லை, எல்லாரும் சமந்தான் அப்படிங்கிறது அம்பேத்கர் கொள்கை. அது வந்து அங்கே இடிக்குது இல்லை. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து அம்பேத்கர் பெயர் உச்சரிக்கிற போது அவங்களால காதில் வந்து ரத்தம் வரும், ரத்தம் வருது.
ரத்தம் வருது.
அதனால் பொறுத்துக்க முடியல.
ஆனா ஓட்டு கேட்க போகும்போது மட்டும் அம்பேத்கர் போட்டோ வச்சுக்கிறது, அம்பேத்கரோட கொள்கைகளை முன்னிலைப்படுத்துறது இவர்களுக்கு ஒரு வாடிக்கையா இருக்குல்ல.
ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு நேராக பேசுகிற போது நீங்கள் அமித்ஷா, நான் வந்து ராகுல் காந்தி அப்படி பேசுகிற போது நீங்கள் நேருக்கு நேராக இப்போ சொல்கிறது அந்த பேரை அவங்களுக்கு தாங்க முடியலையே. பேரை சொன்னாலே சும்மா அதிருது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரை சொன்னாலே சும்மா அதிருது அப்படிங்கிறதான் அவங்களுக்கு வந்து எல்லாம் என்ன உதிரமும் அதிருது அப்படிங்கிற மாதிரி ரத்தம் கொதிக்குது.
அம்பேத்கர் பேரை சொன்னாலே அதிருது.
இதை தாங்கிக்க முடியல, அந்த பேரை தாங்கிக்க முடியல. ஏன்னா அதை அந்த அரசியல் கான்ஸ்டியூஷன் சட்ட திட்டங்களை வந்து எழுதி அவ்வளோ ஒரு அந்த குழு அமைச்சு அன்னைக்கு வந்து சட்ட ரீதியான எல்லா புத்தகங்களை படித்து அரசியல் கான்ஸ்டியூஷன் சுதந்திரத்துக்கு பிறகு இப்படித்தான் அந்த நாடு போகணும் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் எடுத்து வச்சுக்கிறாரு. அதனோட கொள்கை அடிப்படையில் வந்து இன்னைக்கு வரைக்கும் போகிறாங்க. அதே சமயத்தில் வந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ வந்து நெகிழ்வுத்தன்மை இருக்குது. சட்டத்தில் வந்து என்றைக்குமே நெகிழ்வுத்தன்மை இருக்குது. அன்னைக்கு நூற்றாண்டுக்கு முன்னாடி அவர் எழுதுறாருன்னா அன்னைக்கு வந்து காலகட்டத்துக்கு அந்த சட்டங்கள் கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வர வர பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சில விஷயங்கள் சமூகத்தில் வந்து பல மாற்றங்கள் உருவாக்குது, அதை நெகிழ்வுத்தன்மை உருவாக்குது. அதை நெகிழ்வுத்தன்மை ஒரு சட்டத்தில் வந்து எல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற போது சில மசோதாக்கள் தாக்கல் பண்ணி பண்ணுறாங்க. அதில் வந்து ஆனால் அதே அடிப்படையில் வந்து பேசிக்கலாக வந்து அம்பேத்கர் ஓட கொள்கையோட வச்சு தான் மாற்றுறான். அது வந்து இவனுங்க உடனே அதை வந்து உடனே உடனே மாற்ற முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ வந்து சமூக வலைதளங்களில் வந்து இந்த இதெல்லாம் சமூக வலைதளங்களில் எதான digital panels, social media அதெல்லாம் வருது.
Social media
அதுக்கு வந்து சட்டங்கள் கிடையாது. அன்னைக்கு வந்து சோசியல் மீடியா கிடையாது அம்பேத்கர் காலத்துல எல்லாம். ஆனால் இன்னைக்கு வரவோ அதோட நெகிழ்வுத்தன்மையை அது மாற்றணும்.
ஒன்லி பேப்பர் மட்டும்தான், அதுவும் குறிப்பிட்ட பேப்பர் தான், கைவிட்டு என்ற அளவுக்கு தான் பேப்பர் இருந்திருக்கு.
ஆமாம், சில மாதம் மாற்றணும். அப்போ பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அப்படிங்கிற போது வர்ற உறுப்பினர்களெல்லாம் அம்பேத்கர் அம்பேத்கருங்கிற போது 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் அப்படி அந்த காதல் கேட்கிற போது அமித்ஷா போன்ற.
எரிச்சல் அடைய வைக்குதாங்களா?
ஆமாம், இப்போ வந்து சன் பரிவாரும் சரி, RSS சரி, பஜ்ரதங்களும் சரி, இதெல்லாம் கிளை அமைப்புகள். அதாவது இதோட கிளை அமைப்புகள் எல்லாருமே வந்து இப்போ வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்க. இப்போ வந்து இன்னைக்கு சபையில் வந்து முடிச்சுட்டு வெளியே போகிறாங்கன்னா நீ என்ன பண்ணிட்டு இருந்த அமித்ஷாவை கேட்பான், RSS காரன் கேட்பான், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு அப்படி சபையில் பேசுகிற போது ஏதோ ஒன்று எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படிங்கிறத.
கவுண்டர் கொடுக்கணும்.
ஆமாம், கவுண்டர் கொடுக்கணும். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அம்பேத்கர் அம்பேத்கர் பேர் சொல்கிற போது நீங்களுக்கு அது கொடுக்கணும். இந்துத்துவ முறைப்படி நீங்கள் கடவுள்.
அதாவது நாடாளுமன்றத்தை கடந்து அம்பேத்கர் பெயர் வந்து அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது.
ஆமாம், இப்போ வந்து RSSக்கு வந்து கடவுள் வந்து விஷ்ணுவோ கடவுள் ஏதோ ஒரு கடவுள்.
RSSக்கும் எரிச்சலை உண்டாக்கும்.
ஆனால் வந்து நான் அதாவது இந்துத்துவா கொள்கையை எதிர்த்து நிற்கிறவங்களுக்கு வந்து கடவுள் யாருன்னா அம்பேத்கர். இப்போ அம்பேத்கர் கடவுளா இல்லை உண்மையான சாமி கடவுளா அப்படிங்கிறத இப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள போட்டி, ரெண்டு பேர்த்துக்கும் கொள்கை பிடிப்பாக வந்து தூக்கி நிறுத்துறதுக்கு தான் இப்போ வந்து போட்டியாக நடந்துட்டு இருக்கு. இப்போ நாடாளுமன்றத்தில் அதுதான். இன்னைக்கு வந்து udhayanidhi stalin வந்து இப்படி பேசுகிறாருன்னா சாதாரணமாக பேச முடியாது. கிட்டத்தட்ட வந்து 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு கால சமூக நீதிக்காக போராடிய ஒரு இயக்கம், 75 ஆண்டு கால இயக்கம். ஏன் அவர் கோபம் வருது? இயற்கையாக கோபம் வர்றதுக்கு காரணம் வந்து அதுதான். அதாவது நீ அம்பேத்கர் பேரை நீ சாமி வந்து நான் கும்பிட மாட்டேன், போக மாட்டேன், வரமாட்டேன், எனக்கு சாமி கைடு கிடையாது, உனக்கு வந்து சாமி கைடு, நீ கைடு எடுத்துகிட்டு வச்சுட்டு நீ வந்து சுற்றுலாத்துறை அமைச்சராக போ, உனக்கு வந்து உனக்கு கொடுத்துக்கிற துறை வந்து கிட்டத்தட்ட 130 கோடி மக்களுக்கு நீ வந்து உள்துறை அமைச்சர், உன் வேலை என்ன மதத்தை பார்க்கணும், அங்கே போய் நின்றுட்டு சாமி கும்பிடு, இங்கே சொர்க்கத்துக்கு போகலாம் நரகத்துக்கு போகலாம்.
ஆனா இது தேவையற்ற வார்த்தைகள்ல இது
இது வந்து ஒரு பிரளயத்தை உருவாக்குமே இல்லையா? இந்த வார்த்தை வந்து பார்லிமெண்ட்ல வந்து பேசுறது வந்து யாருக்குமே எரிச்சல் உண்டாக்கும். இப்போ பகுத்தறிவு உள்ளவன் சரி, சாமி கும்பிடாதவன் இருப்பான், கும்பிடுறவன் இருப்பான், நீ வந்து அதை அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இதுதான் இந்த உடை தான் போடணும், இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும்னு நீ சொல்கிற, அதன் அடிப்படையில் அதனோட பிம்பமாக வர்றது இந்த வார்த்தைகளெல்லாம். நான் அம்பேத்கரை வந்து நீ ஏன் சொல்லிட்டே இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த வார்த்தை, இதனோட பிரதிபலிப்பினால தான் இப்படி வர்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட அம்பேத்கர் சிலைகள் சரி, டாக்டர் ராமதாஸ் உள்பட வந்து அதிகமாக சிலை திறந்து வச்சுக்கிற ஒரு பேர் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து தூக்கி கொண்டுறாங்க சமூக நீதி ஏன் இன்னைக்கு?
கொண்டாடிட்டு வராங்க.
ஆமாம், இப்போ திருமாவளவனும் தூக்கி நிறுத்துறாரு, இப்போ வந்து திமுகவும் தூக்கி நிறுத்துது. இப்படி பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாமே அம்பேத்கரை தூக்கி நிறுத்துறதுக்கு காரணம் சமூக நீதி. இன்னைக்கு வந்து 1950களில் வந்து பெரியார் வந்து அன்னைக்கு வந்து மும்பையிலிருந்து அம்பேத்கர் கூட்டு வந்து ஒரு மாநாடு நடத்துகிறாரு, சமூக நீதி மாநாடு நடத்துறாரு, செங்கற்பட்டில் நடத்துறாருன்னா என்ன காரணம், ஏன் நடத்துகிறாங்கன்னா,
அது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய மாசான கூட்டம் அந்த காலகட்டங்கள்ல லட்சக்கணக்கில் திரண்டு இருக்காங்க.
ஆமாம், அந்த காலகட்டங்களே அவருக்கு அப்போ வந்து சமூக ஒரு பிறப்பால் ஒருத்தன் வந்து பிறப்பால் ஒருத்தன் உயர்வு தாழ்வு அப்படின்னு சொல்கிறது ஒரு என்னத்தவோ எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க அவங்க. ஆனால் வந்து ஒருத்தன் வந்து தலையில் பிறந்தா, ஒருத்தன் வந்து தொடையில் பிறந்தா, ஒருத்தன் வந்து காலில் பிறந்தா, என்ன வார்த்தைகள் இதெல்லாம்? இதெல்லாம் பொய், இதெல்லாம் இட்டுக்கட்டி சொல்கிற வார்த்தைகள் அப்படிங்கிறது தான் பெரியாரும் அம்பேத்கரும் சொன்னாங்க. இதெல்லாம் மாநாடு போட்டோம்.
கற்பனை கதைகள்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இப்போ அதுதான் நடைமுறைப்படுத்திட்டு இருக்குது. ஆனால் அந்த கொள்கையிலேருந்து அவங்க போகிறதே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு, அதாவது இந்திய ஒரு அரசியல் அமைப்புக்கே வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லி கொண்டு வருவாங்க. அதனுடைய பிரதிபலிப்புக்காகத்தான் இதை கொண்டு வராங்க. இப்போ இருந்து ஆரம்பிப்பாங்க அவங்க, சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்டாங்க, பெரிய பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. இப்போ மசோதா தாக்கல் பண்ணிக்கிறாங்க, கிட்டத்தட்ட உன்னை ஓட்டெடுப்பு நடத்தி கூட்டுக்குழு கொண்டு போய் அதில் பரிசீலனை பண்ணி, ஆமாம்மா
ஒரே நாடு ஒரே தேர்தல் அதை கொண்டு வரதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்கல்ல.
ஆமாம், அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர பேசிக் அடிப்படை காரணம் என்ன? இந்துத்துவா. இந்து மட்டும்தான் பேசணும், மற்ற இந்தியானா இந்து தான். பிற கிறிஸ்தவரோ இல்லை முஸ்லீமோ இல்லை பஞ்சாபியோ யாருமே ஒரு கலாச்சாரம் இருக்கவே கூடாது. ஒரே நாடு. அதாவது இந்திய அளவில், உலக அளவில் வந்து இந்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டோம், அங்கே வந்து இந்துத்துவா தான் அப்படின்னு சொல்லிட்டு லெபனானில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை இத்தாலியில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை அமெரிக்காவில் இருக்கிறவங்களும் சரி, ரஷ்யாவில் இருக்கிறவங்களும் சரி, ஓ இந்தியானா இந்துவா அப்படிங்கிற அந்த லேபிள் கொண்டு வர்றதுக்கு தான், அந்த டேக் போடுறதுக்காகத்தான் இத்தனை வேலை நடக்குது. ஸோ வந்து இங்கே இருக்கிற ஒரு அதை தடுத்து நிறுத்துறதுக்கு உண்டான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நிதி கொள்கையிலிருந்து பொருளாதார தன்மையிலிருந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தால் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். இப்போ மகாராஷ்டிராவும் சரி, தமிழ்நாடு சரி, இல்லை வந்து ஒடிசாவும் சரி, இப்போ 3, அப்போ பீகாரும் சரி, இப்போ 4 ஸ்டேட் எடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்து பொருளாதார லீவத்தில் ஜிஎஸ்டி அதிகமாக கட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாராஷ்டிரா இல்லை தமிழ்நாடு அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ பக்கத்தில் கூட வர முடியாது, பீகார் ஒடிசாவெல்லாம் பக்கத்தில் கூட வர முடியாது. அப்போ வந்து ஒரே நாள் ஒரே தேர்தல்னா இப்போ வந்து நம்ம கொண்டு வர்ற போது நம்மளோட பொருளாதாரம் நமக்கு வரவே கிடைக்காது. இப்போ நம்மளும் வந்து பீகார் மாதிரி ஆகிடுவோம். கல்வித்துறையிலையும் சரி, இல்லை ஃபண்டமெண்டல் அடிப்படை தேவைகளை உற்பத்திகளை செய்து கொள்ளலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, வேலைவாய்ப்புகளும் சரி, பீகாருக்கு ஈக்குவல் ஆகிடுவோம் நம்ம.
ஆனா இந்த மசோதாவிற்கு வந்து கடும் எதிர்ப்பு வந்து தமிழக முதல்வர் தெரிவிச்சிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்பேத்கரோட அதாவது அதுதான் அந்த கொள்கையை வந்து எப்படி இருந்தாலும் வந்து இரட்டிப்பு செய்யணும், அது இல்லாமல் பண்ணணும். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரி யார்? அம்பேத்கர் தான் முதலாக நிற்பார். அதுக்கடுத்து பெரியார், அண்ணா, அப்படி வந்தால் அந்த மாதிரி ஆளுக்கு தான் நிற்பாங்க. ஏன்னா சுயசரி மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிறது கொள்கையை வந்து அன்னைக்கே அண்ணா சொல்லிக்கிறாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது எதிராக தெரியும். அப்போ மாநில சுயாட்சியெல்லாம் போயிடும். ஒரே நேரம் ஒரே தேர்தல்னா இங்கே வந்து அவன் சொல்கிறத கேட்கணும். இப்போ வந்து அமெரிக்காவில் எப்படி இப்போ தேர்தல் சமயத்தில் தேர்தல் நடந்துச்சு, அதிபர் தேர்தலில் மாகாணங்கள் அடிப்படையில் வந்து ஓட்டு போட்டு செனட் உறுப்பினர்கள்லாம் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து அங்கே இங்கே வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால்,
இது வந்து எல்லா மாநிலங்களையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் இந்த மசோதா கொண்டு வராங்க.
ஆமாம், ஜிஎஸ்டி வந்து 13% தமிழ்நாடு எடுத்துக்குது, 13% வந்து இந்திய கவர்மெண்ட் எடுத்துக்குது. அப்போ அவங்க மட்டும் வர ஒரே நாடு ஒரே தேர்தல் தானே, உனக்கு எதுக்கு நான் 13% கொடுக்கணும்? நான் 13% 26% எடுத்துக்கிறேன். நான் சொல்கிறத உனக்கு என்ன கொடுக்கணுமோ நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ இங்கே எதுக்கு கவர்னர், எதுக்கு முதலமைச்சர், எதுக்கு? இப்போ எப்படி கவர்மெண்ட் நடக்குங்க? வேலைவாய்ப்புகள் எப்படி நடக்கும்? யார் என்ன செய்வா? நமக்கு உண்டான பட்ஜெட் போட முடியாது, நமக்கு உண்டான திட்டங்களை செயல்படுத்த முடியாது. தமிழ்நாடு வந்து உள்ளாட்சித்துறையில் வந்து முதல் இடத்துல இருக்குது இந்தியாவிலேயே அப்படின்னு சொன்னால் எப்படி வரும்? இதெல்லாம் மாநில சுயாட்சி கொண்டு வரனால தான். ஸோ வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கொண்டு வர்றது வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு திட்டமாக தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பத்திரிகையாளர் பார்வையால் பார்க்குற போது இது ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்ப இந்த விவகாரத்துல திருமாவளவன் அவர்கள் வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார் அமித்ஷாக்கு. அதே மாதிரி நம்ம துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களும் வந்துட்டு டூரிஸ்ட் கைடு வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அமித்ஷா வந்து ஓரளவுக்கு கலோக்கியலா இறங்கி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது உதயநிதியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட தாத்தாவோட இமிட்டேட்டர் நிறைய இருக்குது. அதாவது எந்த ஒரு செயலுக்குமே சரி, உதாரணத்துக்கு ஒன்று சொல்லப்போனால் வந்து இப்போ அன்னைக்கு வந்து பஜரதங்கல்காரன் வந்து ராமர் எந்த காலேஜில் படித்தாருன்னு சொல்லிட்டு கலைஞர் பேசுனதுக்கு பயங்கர கிரிட்டிசைசம் ஆச்சு. அவர் 5 கோடி தரேன் நான். ஒரு சாமியார் சொன்னான் வட இந்தியாவில், அவரை கொண்டு அவர் தலையை வெட்டிட்டு வா, நான் கருத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
தலையை எடுத்துட்டு வா,
அப்போ வந்து இங்கே பரபரப்பாக போயிட்டுருக்கு. அந்த ஈவினிங் வந்து வள்ளுவர் கூட்டத்தில் கூட்டம். இப்போ நான் கூட அப்போ செய்தியாளராக அந்த கூட்டத்தை நான் அட்டன் பண்ண போகிறேன். அப்போ பார்க்குற போது பார்த்தீங்கன்னா எல்லார் முகத்துலேயும் ஒரு கடுக்கடு கடுன்னு இருந்துச்சு. அப்போது இவர் கலைஞர் பேச ஆரம்பிக்கிறாரு. அது வரைக்கும் கூட்டம் அப்படியே அமைதியாக இருந்துச்சு. அவர் சொல்கிறாரு, என் தலையை சீவிட்டு வர்றதுக்கு 5 கோடியா, என் தலையில் முடியே இல்லைப்பா, நானே சீவி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவையாக.
ஒரு கவுண்டர்.
இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு பயங்கரமான ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்குது, யார் என்ன செய்வாங்களோ எது செய்வாங்களோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அழகாக அதை வந்து நகைச்சுவையாக கொண்டு போயிட்டாரு.
இவர் என்ன பேச போறாருன்னு மொத்த தேசமா எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அதை ஹேண்டில் பண்றாரு.
அந்த பாணி வந்து udhayanidhi stalin கிட்ட இருக்கு. அது வந்து அவர் முதல்வர் ஸ்டாலின் கிட்ட கூட அது கிடையாது. அவர் ட்ரை பண்ணி பார்த்தாரு, அவருக்கு வரல. ஆனால் இவருக்கு அருமையாக வருது அது. அதன் அடிப்படையில் வந்து அவர் கைடு வேலை பார்க்கல, உள்துறை அமைச்சர் வேலை செய்கிறத விட
ஸோ அவர் சொன்னது கரெக்டுன்றீங்களா?
இல்லை நகைச்சுவையாக சொல்லணும்னு எடுத்துன்னா அதுதான் கைடுன்னு என்ன அர்த்தம்? அது கைடு வேலை பார்க்கலன்னு அது மோட்டிவேஷன் என்னக்கன்னு சொல்லுவீங்கன்னா, அதாவது கைடு வேலைன்னு அங்கே போகலாம், மோட்சத்துக்கு போகலாம், சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கிறது ஒரு கைடு தான் சொல்ல முடியும். இப்போ கைடுன்னு வந்து சொல்கிறது கொள்கை ரீதியாக வந்து அவர் இருக்கிறாரு. இப்போ சாமி சாமி கடவுள் கடவுள்ன்ட்டு இருந்தா நீ அங்கே போகலாம் இங்கே போகலான்ட்டு அவர் கைடு வேலை பார்க்கலாம். அதாவது ஒரு என்ன சொல்கிறது, காவி உடையை கட்டிக்கிட்டு நீ போய் எங்கே ஒரு பக்கம் கோயிலில் முன்னாடி நின்று அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லி பேசுகிறது தான் சரியான கவுண்டர்.
அப்ப சரியான கவுண்டர் தான் அது.
அது நகைச்சுவையோட சரியான கவுண்டர். ஆனால் இது வந்து சாதாரணமாக இருக்காது. இன்னைக்கு வேணால் சாதாரணமாக இருக்கலாம். udhayanidhi stalin சொன்னது இந்தியா முழுவதும் நீ பிரதிபலிக்கும். இப்போ நாம் பேசுகிறத விட பாருங்க, பேசுறதுக்கு இந்த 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 காணொலி ஒளிபரப்பாகிற போது இது மிகப்பெரிய விஷயங்கள் அங்கே, அதாவது ட்ரெண்டிங்கில் வந்துருக்கு.
காணொலி ட்ரெண்டிங்ல வந்திருக்கும்.
உதயநிதிக்கு வந்து பயங்கர டூரிஸ்ட் கேட்டு ஹேஷ்டாக் போட ஆரம்பிச்சிருவாங்க.
டூரிஸ்ட் கேட்டு ஹேஷ்டேக் போடுவாங்க.
எப்படி அவர் செங்கல் எடுத்து ஒரு இதை பண்ணாரோ அது ஒரு நுணுக்கமான அரசியல்.
நீட்டு.
எல்லா தலைவர்களுக்கும் அது வராது. உதயநிதி வந்து எனக்கு என்ன பெருசாக ஒன்றும் இதுக்காகவோ அதுக்காகவோ சொல்ல வரல. நாம் அவரை கவனிச்சுட்டு இருக்கிற போது சில விஷயங்களை பார்க்குற போது அவர் நுண்ணிப்பாக வருது.
ஆனா பாத்துட்டு இருக்கிறவங்க வந்து நீங்க உதயநிதியோட ஆதரவாளர், தனிப்பட்ட ஆதரவாளர் மாதிரி பேசுற மாதிரி இருக்க. ஏன்னா கீழே போடுற கமெண்ட்டை வச்சுதான் நான் கேள்வியா முன் வைக்கிறேன்.
இல்லை கரெக்ட் தான். ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் வந்துச்சு. அப்போ வந்து அவர் ஒரு சில டைமில் அவர் நேராக பார்த்துருக்கா பண்ணிக்கிறா, அவ்வளோதான் சரி. மற்றபடி
இப்போ விஜய் அவர்கள் வந்து பனையூர்ல வந்து உதவி செஞ்சாலும் நிறைய பேர் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. இவர் வெளியில வந்தா கூட்டம் வருன்றாரு. அவர் நல்லா தானே பண்றாரு.
ஆமாம், ஆரம்பத்தில் வந்து ஜெயலலிதா கூட அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க, பால்கனி பாப்பான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவர் பனையூர் தாதாவாக இருக்கிறாரு என்னமோ எனக்கு தெரியல. ஏன்னா அங்கே ஏதோ உட்காந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. திட்ட ஒட்டுமொத்த மக்களையும் வந்து அங்கே பனையூரில் உட்காந்துட்டு எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறாரு. அதே சமயத்தில் ஃபோட்டோ ஷூட் வந்து என்றைக்குமே எடுபடாது. களத்துக்கு வந்தால் தான் எடுபடும். ஃபோட்டோ ஷூட்டுங்கிற வந்து அன்னைக்கு பேப்பரில் ஓட்டுக்கலாம், அதில் பார்த்துக்கலாம், விமர்சிச்சுக்கலாம், இந்த பாரு அங்கே செஞ்சார் இங்கே செஞ்சாருன்னுக்கலாம்.
ஏன் திமுக மட்டும் போட்டோ ஷூட் பண்ணலையா?
ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும், யாருக்குமே பொருந்தாமல் இல்லை.
எல்லா கட்சிகளுமே இன்னைக்கு போட்டோ ஷூட் பண்றாங்கல்ல.
இப்போ வந்து ஒரு புதிய தலைவர் வர்றாங்கன்னா எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் வருது, எல்லாம் ஸ்டில் போட்டு அங்கங்கே தொண்டர்களுக்கு அனுப்பிச்சுட்ருவாங்க.
ஒரு 5 கேமரா 10 கேமரா போட்டு
ஆமாம், அதெல்லாம் அனுப்பிவிடுவாங்க. அது வந்து ஒரு பெரிய இது கிடையாது. ஆனால் கள நிலவரங்கள் வந்து விஜய் வந்து ஆமாம், விஜய் அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இது இல்லை, வந்தால் தான் தெரியும்.
கிரவுண்டுக்கு வரணுன்றீங்க.
இப்போ வந்து அவரும் சாதாரண விஷயம் கிடையாது. அவருக்கு வந்து ஒரு தனியார் டேட்டா கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்து பார்த்ததில் வந்து அவருக்கு ஆமாம்மா, அவர் வந்து அது 4% தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாக இருக்குது.
ஒரு சர்வே ரிப்போர்ட் வந்திருக்குன்னாங்க.
ஆனால் வந்து எல்லாருமே இப்போ வந்து அரசியல் ஆர்வலர்களும் சரி, ஒரு அரசியல் கற்றவர்களும் சரி, பார்த்து மற்ற அதை பற்றி டிஸ்கஷன் உன்னிப்பாக கவனிச்சு ஒரு 8% வாங்குவார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருந்துட்டு இருந்துச்சு.
உன்னிப்பா கூர்ந்து கவனித்து வருபவர்கள்.
ஆனால் அதே வந்து இந்த அதிர்ச்சி தகவலாக இருக்குது. 4%ங்கிறது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி தானே.
அதுலயும் 40 வயசுக்கு மேல சர்வே எடுக்கலன்ற மாதிரி ஒரு தகவல்.
ஆமாம், அவர் வந்து ஆ ஊனு கத்துற ஒரு விசில் அடிக்கிற கூட்டம் எல்லாமே வந்து ஓட்டு இல்லை, ஓட்டு இல்லை. 17 வயசு 16 வயசு அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது பார்த்தீங்கன்னா எப்படி
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இதை நான் நிறைய பேர்ட்ட கேட்டும் இருக்கேன்.
சார் அது? ஆமாம் சார், அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் எல்லா கட்சிக்காரங்க வர்றபோது இப்போ எம்ஜிஆரே வந்து வரும்போது அப்படி தான் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் வந்து ஓட்டு போட்டுடலாம் ஓட்டு போட்டுடலான் இருக்குது. ஆனால் அந்த ஓட்டு கடைசியில் போய் அந்த பாக்ஸ் வரைக்கும் போய் சேருமாங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். அது எத்தனை ஓட்டு சேரும்? இப்போ 100 ஓட்டு விஜய் விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறவங்கன்னா அந்த 100 ஓட்டும் விழுகாது. கிட்டத்தட்ட அது பாதிக்கு பாதி 30 ஓட்டு தான் போய் விழுகு. 70 ஓட்டு அவர் நினச்சா கூட போய் சேராது. அது அந்த மாதிரி ஒரு கள நிலவரத்தை இன்னும் அவர் உணர்ந்துக்கணும், நேரம் எடுக்கணும், அது உணரணும்.
இன்னும் நேரம் எடுக்குன்றீங்க.
உணர்ந்தால் தான் அது என்னென்னு தடவை அந்த மீதி இருக்கிற 70 ஓட்டு அவருக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். அதுக்கு உழைச்சா தான் போய் சேரும்.
இப்போ டாக் ஆஃப் the town, அதாவது டாக் ஆஃப் the politics வந்து ஆதவ் அர்ஜுனா, அதாவது அவர் தான் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸை வந்து வேற மாதிரி தளத்தை கொண்டு போறாரு அப்படின்றாங்க. அவரை பற்றி உங்க பார்வை
ஆதவ் அர்ஜுனா அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இது இல்லை, ஒரு பிம்பத்தை எல்லாம் கிரியேட் பண்ண முடியாது, அந்த மடைமாற்றமும் செய்ய முடியாது அரசியலில். அவரை பற்றி பேசுகிறது வேஸ்ட்டு. வேறு ஏதாவது பேசலாமே.
எப்படி சொல்றீங்க?
இல்லை இல்லை, அவ்வளோதான், அதுக்கு மேலே இன்னும் பேச முடியாது. அதாவது அதுக்குன்னு ஒரு சோசியல் மீடியாக்களெல்லாம் அவர் உருவாக்கி வச்சுட்டு பெரிய பிம்பமாக கொண்டு வராங்க. சில புக்கு விளம்பரங்களும் சரி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு நம்ம அதை பற்றி பேசிட்டு அந்த அளவுக்கு பேசுகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதா நம்மளோட பார்வையாக இருக்குது. நம்ம ரொம்ப நாள் ஆச்சு பேசி க்ரைம் பற்றி எல்லாம் பேசி. இப்போ சமீபத்தில் க்ரைமில் ஏதாவது செய்திகள் உண்டா?
கிரைம் செய்திகள் வந்து சிட்டில இருக்கிற எல்லா ரவுடியும் கிட்டத்தட்ட கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க.
ம்
ஆனா நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போதே இன்னைக்கு காலையில வந்து பாரிஸ்ல வந்து ஒருத்தன் பட்ட பக்கத்துல சிசிடிவி ஃபுட்டேஜோட ஒரு 3 பேர் வந்து பேக் அடிச்சுட்டு கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க. அது மாதிரி 1-2 விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்
நம்ம வந்து கொஞ்சம் இன்டெப்தா போகும்போது லாஸ்ட் வீக் ஒரு பூந்தமல்லி சப்ஜெயில கைதிகளுக்கு கஞ்சா சப்ளை பண்ணதா ஒரு 33 பேர் சிறை காவலர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ஏ அப்பா, உள்ளுக்குள்ளேயே கஞ்சா.
உள்ளுக்குள்ளேயே.
ம்
ஓகே. அது மட்டும் இல்லாம இந்த கைதிகளை கூட்டிட்டு போறாங்க தெரியுமா?
ம் ம் ஆமாம், கோர்ட்டுக்கு
இதுதான் ரொம்ப குறிப்பா கவனிக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க லா அண்ட் ஆர்டர் போலீஸ் வந்து திருடனை பிடிக்கல, கொள்ளைக்காரனை மிஸ் பண்றாங்க, கொள்ளைக்காரன்ட்ட காசு வாங்குறாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, அந்த வேலை பண்றாங்கன்னா. ஆனா இருக்கிறதுல இந்த ஏஆர் போலீஸ் வந்து ரொம்ப நல்லவங்க, கஷ்டப்படுறவங்க, படிச்சுட்டு வந்து அவங்க வந்து ஏசி கார்ல உட்காந்துருக்காங்க, நம்ம வெயில்ல சாகுறோம். இதுக்கு நடுவில் அவங்க டைம் கிடைக்கும் போது சம்பளம் பத்தாத போது ஏதாவது போய் பெட்ரோல்ல போய் ஒரு 50-100 அந்த இட்லி கடையில இருக்கிறது வாங்குவாங்க. அது வந்து லஞ்சமா தெரியாது அது. ஆனா அவங்கள பத்தி நம்ம பெருசா பேசுவோம். இதுல வந்து ஒரு அக்யூஸ்ட கூட்டிட்டு போறது எஸ்எஸ்ஐ, அதாவது சிறப்பு எஸ்ஐ தான் கூட்டிட்டு போவாங்க.
ஸ்பெஷல்.
இப்போ லேட்டஸ்டா சம்பந்தமா ஒரு வீடியோ வந்தது. I think லிங்கேஸ்வரனா என் பேர் சரியா தெரியல, எஸ்ஐ ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு 60,000 ரூபா வாங்கியிருக்காப்புல.
ம் ஓ, யார்கிட்ட?
60,000 ரூபா. அதாவது என்னன்னா இவங்க வந்து கூட்டிட்டு போறாங்கல்ல, அதாவது கூட்டிட்டு போகும்போது பக்கா செட்டிங்க. இப்போ இங்க இருந்து திருநெல்வேலி கோர்ட்டு கூட்டு போகணும் அப்படின்னும் போது இல்ல எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்றதே வந்து பக்கா செட்டிங் போடுவாங்களாம்.
ஓ
அதாவது போகும்போது கரெக்டா அந்த குறிப்பிட்ட டோல்கேட்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல 3 மொபைல் வருமா, 3 மொபைல் கொடுப்பாங்களாம்.
ம்
அந்த 3 மொபைலையும் வந்து கன்சர்ன் பார்ட்டி கிட்ட கொடுத்து எங்க சாப்பிட வைக்கணும் அவனை, அப்புறம் அவனுக்கு தேவையானது என்ன, அதே மாதிரி எங்க தங்கணும், அந்த நேரத்துல யார் வந்து சந்திப்பாங்க, இதெல்லாம் ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு.
ம் ஓஹோ, ஆனால் பணம் கொடுத்தா நடக்குது.
இது நடந்துட்டு இருக்கு, பணம் வாங்கிட்டு நடக்குது. இப்போ வந்து லேட்டஸ்டா அது வந்து இவரு எப்படி மாட்டினார்னா, கூட இருக்கிறவங்களுக்கு பங்கு கொடுக்கல.
ம் ஓ, அந்த 60,000த்தில்.
பங்கு கொடுக்காம இருக்கும்போது பங்கு கொடுக்காம இவர் வந்து வாங்கின காசுக்கு மதுப்பிரியரா மாறி இருக்காரு. வண்டியில போகும்போது
ஆமாம், அப்படி வாங்குற காசு இப்படி தான் போகும்.
மதுப்பிரியரா மாறி இருக்காரு. அதுல ஒருத்தன் காண்டாயி எடுத்து போட்டான், அதுல சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் ஒரு விஷயம். ஆனா இதுல முக்கியமா இந்த ஏஆர்டிசிக்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து யார் போடுறது, அந்த வண்டியை யார் ஓட்டுறது, யார் எஸ்எஸ்ஐயா உக்காருதுன்னு முடிவு பண்றாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது.
ஓ,
சினிமால கூட இந்த கதை வந்திருக்காது.
இந்த ரோல் வரவே இல்லையே,
இந்த ரோல் யாருமே கேள்விப்பட்டதில்லை. பல பேர்கிட்ட கேட்டேன் நான். கேட்கும் போது அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு எஸ்எஸ்ஐ, ஒரு 2-3 பேர் எஸ்எஸ்ஐ போயிருக்காங்க.
செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க.
செம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல, எனக்கு கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருந்தது.
ம் ஆ,
அதாவது செம ஸ்கிரீன் பிளேவே பண்ணலாம் இதுக்கு, பக்கா சப்ஜெக்ட்.
நல்லா இருக்கே. ம், உங்கள் படத்தில் கூட யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன்.
பையன் என்ன ஒருத்தர் போய் யூஸ் பண்ணலாம், ஃபியூச்சர்ல வச்சுக்கிறேன், மைண்ட்ல வச்சுக்கிறேன்.
ஆ.
அதாவது என்னன்னா, ஒருத்தர் போயிருக்காரு, போகும்போது ஃபோன் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து நேர்மை தவறாத அதிகாரி போல இருக்குது. இவர்கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம வக்கீல் வருவாங்க பேச, நீ எதுக்குடா பேசுறேன்னு இருக்காப்புல. எடுத்தோன்னே எதுக்குடா பேசுறேன்னா, இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா அட்வொகேட் பேசுறேன், அவனுக்கு இந்த இடத்துல வண்டி கொடுங்க. எனக்கு வாயில நல்லா ஒரு தமிழ் வார்த்தையை போட்டிருக்காரு. போட்டு பீப் பீப் நம்ம போட்டோம் நாகரிகம் கருது, அதை நம்ம அதுக்காக மாடுலேஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
ஓஹோ, புரியுது புரியுது. பீப் பீப்
போட்டு இதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், போனை வைக்கிறியா இல்ல அப்படின்ற மாதிரி மிரட்டினோன்னா போன் கட் ஆஃப் ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் கதை.
ஆ.
ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, அங்க இதுக்கு முன்னாடி டியூட்டிக்கு போயிருக்கானுங்க தெரியுமா, அவங்க வந்து இவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க.
சரி, சரி. ஓ!
இவருக்கு ஃபோன் பண்ணி என்ன நடக்குது ஏது நடக்குது இதெல்லாம் ஒன்றும் பெருசு பண்ணாத, இதுக்கு மேல நான் ஏதாவது பண்ணேன்னா என்ன நோண்டிங்கன்னா நான் நேரா போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இஷ்யூ பெருசாக்கிறோன்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ம். ம். ஓ! அந்த அளவுக்கு போயிருச்சு.
அந்த அளவுக்கு போயிருச்சு. இதுக்கப்புறம் அவரை இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு அனுப்புறதே இல்லையா, அனுப்புறதே கிடையாதான்.
ம்.
சரி, அப்போ இவங்க போகும்போது குறிப்பா அதை அவரை அந்த விஷயமா கேட்கும் போது இந்த அக்யூஸ்டை கூப்பிட்டு போகும்போது ஃபோன் கொடுக்கறது, அவங்களுக்கு பிடிச்ச லாட்ஜ் நல்ல ஏசி ரூம் போட்டு கொடுப்பாங்களாம், நல்ல ஏசி ரூம் லாட்ஜ் போட்டு கொடுப்பாங்க.
ஓ! ஆ.
ப்ளஸ் வந்து இது வந்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர் இதுக்கு போயிருக்கு, கவனத்துக்கு போயிருக்கு.
கவனத்துக்கு போயிருக்கு.
அப்போ வந்து சிறைத்துறை ஏடிஜிபி கிட்ட சொல்லி Maheshwar Dayal IPS, I think அவர் பேர் தான் ஏடிஜிபி, அவர் என்ன பண்ண ஒரு டீமை போட்டு மொத்தமா அடி அடின்னு அடிச்சிட்டாரு.
ஏடிஜிபி. ஆஹா.
இந்த இந்த பூந்தமல்லி சப்ஜெயில் மேட்ரு, ஊர்ல இருக்க எல்லா சப்ஜெயிலும், அதுவும் இல்லாம இந்த போலீஸ் ஃபக்ரீதின்னு ஒருத்தன் இருக்கான்.
ஓஹோ! ஆமா.
அவன் ரூம்ல வந்து எப்பவுமே வந்து செல்போன் இருக்கும், சாப்பாடு கேட்டு அடி மிரட்டுறது கிரட்டுறது உருட்டுறது அடிச்சான்றது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இப்ப டைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதுக்கு சமயத்தில் கூட அடிச்சான்னு சொன்னாங்களே. ம்.
ஆனா இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. இது வந்து அந்த லிங்கேஸ்வரன் அந்த ஒருத்தன் மாட்டினதால இது காசு பண்ணல. அதாவது வந்து இவங்க குற்றவாளியை தப்பிக்க விட்டுறாங்க, குற்றவாளிகள் வந்து லாக்அப்ல இது பண்ணிடுறாங்க, இல்ல போனா கட்ட பஞ்சாயத்து, அதெல்லாம் நடக்குது, நடக்கல விஷயம் நடக்குது இல்லைன்னு சொல்ல, எதையுமே வந்து தகவல் தான், தகவல்னு சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போனா என்ன விஷயம் நடக்கணும். ஆனா தவறுகள் வந்து இந்த சைடு இவ்வளவு ஸ்ட்ராங்கா நடக்குது. இன்னைக்கு காலையில ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் கிட்ட இதை பத்தி கேட்டேன்.
ம். ம்.
கேட்டுட்டு இந்த மாதிரி சொன்னேன், என்னங்க இது புதுசா இருக்குதுன்னா, நான் இதை வந்து ஒருத்தர் நேர்ல கண்பார்ல கேட்டேன். இதுக்கு வந்து என்கொயரியும் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ!
ஏங்க அதாவது துணை ஆணையர்கள் வந்து இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போ வந்து சிட்டியில வந்து டி நகர் வேணும், பாரிஸ் வேணும் அப்படி இப்படின்னு கேட்கறாங்கல்ல.
ஆமாம்.
இங்க துட்டு மணி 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 இன்னொன்னு சின்ன மேட்ரு எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அதெல்லாம் ஒரு கமர்ஷியலான ஏரியா.
துட்டு எங்கே இருக்குது அங்கே அதிகமாக இருக்குது. டி நகரெல்லாம் நல்லா துட்டு உள்ள ஏரியா.
இப்போ எதுவுமே தெரியாத இந்த ஏஆர்டிசிக்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் கிங் ஆஃப் கிங்.
ஓஹோ!
இதுக்கு குற்றம்னு சொல்றவங்க, இந்த மாதிரி கோட்ரஸை உள்வாடகைக்கு விடுறது, அதை கண்டுபிடிச்சவனை தூக்குறது, அதுல லட்சக்கணக்கில் காசு வாங்குறது.
ம்.
அதுல வந்து இப்ப ரீசெண்டா வந்து அவரு ஏசியா டிராபிக்ல இருக்கும்போது ஏகப்பட்ட கலெக்ஷன்
டிராஃபிக்னாவே கலெக்ஷன் தான்.
தான். இப்ப அந்த மாதிரி டீம் வந்து உக்காந்துட்டு, ஆனா அருண் அவர்கள் பார்வைக்கு போயிருக்கிறதாவும் என்கொயரி நடக்கிறதாவும் கூறப்படுகிறது. ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ரொம்ப கவனத்துல எடுத்துக்கணும்.
ஓஹோ! ஆமாம், காவல்துறைக்கு முக்கியமான
ஒரு அக்யூஸ்ட கூட்டு போகும்போது நீங்களே எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா எப்படி? அதாவது குறைந்தபட்சம் 30,000 ரூபாயில இருந்து 40,000 ரூபாய் கொடுக்கப்படுவதாக தகவலுங்க டிராவலுக்கு.
ஒரு டிராவலுக்கு. ம்.
அப்புறம் வேற என்ன வேணும்? இதுல வேற சம்பளம் பத்தலன்னு இவங்களே கஞ்சா கடத்துறாங்க, இவங்களே எல்லா வேலையும் பண்றாங்க, தொட்டதெல்லாம் காசுன்றாங்க, தொட்டதெல்லாம் காசுன்றாங்க.
தொட்டதெல்லாம் காசுங்கிற மாதிரி இருக்குது காவல்துறையில். ம். ம்.
இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நியூஸ் இருக்கு. கடலோர மாவட்ட எஸ்பி ஒருத்தர், அவரை பத்தி எப்ப பார்த்தாலும் ஒரு மொட்டை பெட்டிஷன் போறதான்.
13 மாவட்டம் இருக்குது கடலோர மாவட்டம். எதுன்னு சொல்ல முடியுமா?
அது என்ன சொல்ல முடியும்னா, அது வந்து கரெக்டா சொல்லும் போது அது டீட்டெயிலா நான் சொல்றேன். நான் அவரை பத்தி மொட்டை பெட்டிசன் வந்து இப்போ சென்னையில
ஆனால் சென்னை இல்லை. சரி சரி.
கடலோர மாவட்டங்கள்,
ஆமாம், விழுப்புரத்துலேருந்து திருவள்ளூர்லேருந்து ஆரம்பித்தோம்னா
அதாவது இதுக்கு சொல்லலாம், அப்படியே கடலோர கவிதைகள் ரேஞ்சு கூட தொடலாம், நீங்க முட்டை கூட தொட்டுக்கலாம், அப்படி கூட தொட்டுக்கலாம் நீங்க.
கன்னியாகுமரி வரைக்கும் போகுது. புரியுது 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 புரியுது.
தொட்டுக்கிறீங்களா?
ம்,
சப்ஜெக்ட் வந்து போயிட்டு அங்க ஒருத்தர் ராஜா ராணி போல ஒரு எஸ்ஐ போல இருக்கு, எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் தெரியல, ஒரு லேடி போல இருக்கு.
சரி.
வந்து எந்த ஆபீசர் வந்தாலும் ஒரு பெட்டிஷன் ரெண்டு பெட்டிஷன் போடுறது இல்லையா?
மொட்டை பெட்டிஷனு.
1 2 இல்ல, 30-40 பெட்டிஷன்
ஆ, எங்கே டிஜிபிக்கே போடுறதா?
டிஜிபிக்கு அவரை பத்தி அவருக்கே அனுப்புறது.
ஆடப்போ, சூப்பராக இருக்குது இது. ஆ ஆ ஆ.
மன உளைச்சல் ஏற்படுத்துறதெல்லாம் இல்ல, அவங்க ஜாலியா எடுத்துட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் இந்த சமூகத்துக்கு தான் ஹெல்ப் பண்றாருன்னு ஒரு பிட்டை வேற சேர்த்து போடுறாங்களாம்.
ஓ, இது ஜாதி பிரச்சனையும் கலக்கிட்டு இருக்கு.
ஜாதி பிரச்சனை பண்றாங்க. இதே மாதிரி இது மாதிரி சில பேர் கேரக்டர் இருக்காங்க. மடிப்பாக்கத்திலேயே ஆதம்பாக்கத்திலேயே ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு லேடி வந்து இந்த மாதிரி லேட்டா வருமா, லீவு கேட்டா உடனே ஒரு 30-40 பெட்டிஷன் தட்டி விடுறது, பெட்டிஷன் தட்டி விடுறது.
ம், பெட்டிஷன் எனக்கு கூலி கொடுக்கல, நீ உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.
என்ன பண்றப்பா, என்ன பண்றேன்னு பார்க்க போறல, இவர் இங்க வாங்கினார், அங்க வாங்கினார், அங்க வாங்கினார், எல்லாம் வாங்கினார், எல்லாத்தையும் சேர்த்து மொட்டையா போட்டு விட்டுறது.
எல்லாமே மொட்டையா. ம்
அதுக்கு அடுத்தது இன்னொரு ஒரு லேடியை என்கொயரி பண்ணும்போது என்ன பண்ணிருக்காங்க, அதாவது என்கொயரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாத்ரூம்ல போய் ஒரு செட்டு
ஆ,
ஆசிட் குடிச்சாங்க, நியூஸ் ஆகி அந்த அதிகாரியை மன உளைச்சலாக்கி இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன பிட்டு பிட்டு வேலைகள்லாம் இவங்க பாக்குறாங்க. ஆனா இதெல்லாம் கவனத்துல எடுத்துக்கணும். ஆனா இதுக்கெல்லாம் விட பிஸியா யூனிஃபார்ம் போட்டுன்னு டிக்டாக் பண்றதுலயும் இன்ஸ்டாகிராம் பண்றதுலயும் பக்காவா ஒர்க் பண்றாங்க.
ஆமாம், அந்த கலாச்சாரத்தை இன்னும் முறியடிக்கவே இல்லை காவல்துறை.
அதை முறியடிக்கவே இல்லை. நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல ரீல் போடுங்க, என்ன வேணா போடுங்க, பட் யூனிஃபார்ம் போடாம பண்ணீங்கன்னா யாருமே பார்க்க மாட்டாங்க.
யூனிஃபார்ம் மட்டும்
நீங்க யூனிஃபார்ம் போறதால தான் நீங்க கவனிக்கப்படுகிறீர்கள். அதுதான் முக்கியமான விஷயம்.
அது அந்த சியூ நம்பரோட போட்டு அடிச்சீங்கன்னா அது அசிங்கமாக இருக்குல்ல.
அது காதல் பாடல்களுக்கெல்லாம் பண்றாங்க. இதற்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம டிஜிபிட்டையும் கேட்டுக்கிறோம், சென்னை மாநகர ஆணையத்தையும் கேட்டுக்கிறோம். ஸோ எங்களோட நியூஸ் வந்து எப்பவுமே வந்து நியூட்ரலா இருக்கும். இன்னும் பல செய்திகளுடன் இன்னும் பல முக்கியமான விவாதத்தை வந்து நம்ம மூத்த பத்திரிகையாளர் நாச்சி செல்வராஜ் அவர்களோட இணைந்து பேசும். உங்களோட நேரம் ஒதுக்கி ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு உங்களோட கருத்தை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.